இன்றைக்கி திருவண்ணாமலைக்கெலாம் போயிட்டு ஆறு மணிக்கெலாம் வேலையோட வந்தாச்சுங்க. வந்ததுமே மகளிர் குழுவில் ஒரு சின்ன வேலை இருந்தது, அதை போய் பைசல் பண்ணிவிட்டு வந்தாச்சு. வந்ததும் சரி மணி அங்கேருந்து வரவே ஏழு மணி ஆயிடுச்சு. ஏழு மணி போல் வந்து பசங்களுக்கு டிஃபன்லாம் இன்றைக்கி வேலையோட செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஃபன்லாம் செஞ்சுக்கிட்டே இருந்தேன். அந்த பக்கம் சிங்கில் பாத்திரம் அப்படியே தான் இருந்தது. சரி பொறுமையாக அதெல்லாம் எல்லாமே க்ளீன் பண்ணிக்கலாம், ஒரேடியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு மொத்தமாக விளக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இன்றைக்கி வந்து சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக ஒரு சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோமே. எப்போவுமே கார சட்னினா வெறும் மிளகா போடுவோம். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா வெறும் வந்து தனி மிளகாய் தூள் போட்டு தான் செய்ய போகிறோமே. மூணு பல்லாரி வெங்காயம், ஒரு கட்டி பூண்டு நல்லா தோல் எடுக்காமல் அப்படியே சேர்த்துக்கிட்டேன். ஒன்றரை ஸ்பூன் போல் தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் போல் காஷ்மீர் சில்லி, தேவையான அளவுக்கு உப்பு, நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதுக்கு தாளிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிட்டு ஒரு ஸ்பூன் போல் கடுகு, அரை ஸ்பூன் போல் சீரகம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நல்லா கருவேப்பிலை எல்லாமே பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருந்த சட்னி இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக இருக்குதுன்னா ஒரு பிஞ்ச் அளவு வெல்லம் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைனா சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு பிஞ்ச் அளவு வெல்லம் தான் சேர்த்துருக்கிறேன். நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதும் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிட்டோம்னா என்னுடைய ஸ்டைலில் கம கமன்னு காரசாரமான கார சட்னி ரெடி ஆகிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.